அண்மைச் செய்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் நிலுவையில் உள்ள பதிமூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து வழக்குகள் நாற்பத்தி இரண்டு நாட்களில் முடித்து வைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது விரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தியிடம் தகவல்களை கேட்கலாம் கிருஷ்ணமூர்த்தி நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடித்துள்ளதாக உயர்நீதிமன்ற நீதிபதி சக்கரவர்த்தி சாதனை புரிந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது விரங்கள் என்ன வணக்கம் நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் நிலுவையில் உள்ள மூன்று ஆண்டுகள் வரை சிறைத்தடங்கள் விதிக்கக்கூடிய உச்சநீதிமன்ற உத்தரவுகளின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரணையாக எடுத்துக்கொண்டது இந்த வழக்குகளை விசாரிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பரத் சக்கரவர்த்தி பிரத்யேகமாக நியமிக்கப்பட்டிருந்தார் அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டு மாவட்டங்களில் உள்ள நீதிமன்றத்திலிருந்து இந்த வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு விசாரிக்கப்பட்டன இந்த வகையில் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வழக்குகள் மாவட்ட நீதிமன்றங்களிலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முதல் சிறப்பு அமர்வு இந்த விச வழக்குகளை விசாரித்து எடுத்துக்கொண்டது அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நாற்பத்தி இரண்டு வேலை நாட்களில் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளது ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு வழக்குகள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்களில் விசாரணைக்காக திரும்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது இதில் விபத்து திருட்டு போராட்டம் சூதாட்டம் திருமணம் சம்பந்தம் தொடர்பான வழக்குகள் அடங்கும் இந்த வழக்குகளை முடிப்பதற்காக அரசு வழக்கறிஞர்கள் சுகேந்திரன் கஸ்தூரி வினோத் ஆகியோர் நீதிமன்றத்துக்கு திறமையான முறையில் ஒத்துழைப்பு வழங்கினார்கள் என்று நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் தெரிவித்திருக்கிறார் அதே போல காவல்துறையினருக்கும் நீதிமன்ற ஊழியர்களுக்கும் மேல் நிலுவையில் உள்ள மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கூடிய பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து வழக்குகளை நாற்பத்தி இரண்டு நாட்களில் முடித்து வைத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பரத் சக்கரவர்த்தி சாதனை படைத்திருக்கிறார் ராஜலட்சுமி நன்றி கிருஷ்ணா